அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிஎம்கே Sampath Subramani பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரூர் அருகில், கரூர்லேருந்து பக்கத்தில் நெரூர் அப்படின்ற ஒரு ஊரில் இருக்கோம். நம்மளுடைய வாஸ்து மாணவர்கள், நம்ம கிட்ட படித்த ஐந்தாவது பேட்ச் ஆகாஷ் பேட்ச்னு சொல்லக்கூடிய மாணவர்களையும் சில நெருங்கிய ஃபாலோவர்ஸ், ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறவங்களையும் நம்ம இன்றைக்கி இங்கே நெரூர் கூப்பிட்டு வந்திருக்கோம். எதுக்காக கூப்பிட்டு வந்திருக்கோம்னா, இந்த காவேரி ஆற்றிலே அவர்கள் புனித நீராடி அபரீத சக்தி படைத்த சதாசிவ பிரம்மேந்திரரை தரிசனம் செய்ய, அதாவது இரண்டு மணி நேரம் தியானம் செய்ய போகிறோம். இதில் ஒரு பெரிய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட போகுது எல்லாருக்குமே. நிறைய பேரை கூப்பிட்டு வரணும்னு நினச்சேன். ஆனால் இந்த டைம் வந்து இவங்களுக்கு சில, நம்ம எப்பொழுதுமே சகுனம் நிமித்தம் இதெல்லாம் ரொம்ப பார்ப்போம். அதன் அடிப்படையில் இந்த பேட்ச் ஸ்டூடெண்ட்டை இங்கே கூட்டு வர வேண்டும் என்பது என்னுடைய கணிப்பாக இருந்து நான் இங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன். நிறைய பேர், நூறு பேர்கிட்ட வந்திருக்காங்க. ஒரு பஸ்ஸு, ஒரு டெம்போ ட்ராவலரு, ஒரு பத்து கார் வந்திருக்கு. இன்னும் நிறைய பேர் தனிப்பட்ட முறையில் பஸ் பிடிச்சி வராங்க. இங்கே இந்த சதாசிவ பிரம்மேந்திரர்கிட்ட வந்து இன்னைக்கு இந்த காவேரி ஆற்றுல நீராடி அங்கே போய் தியானம் பண்ணிட்டு செல்லக்கூடிய அனைவருக்குமே வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்கள் நடக்க போகுது. நீங்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது கரூர் அருகில் நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரர்கிட்ட வந்து போங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். இப்போ நம்ம காவேரி ஆற்றுல எல்லாரையும் நீராட சொல்லியிருக்கோம். எல்லோரும் நீராடிட்டு இருக்காங்க. இன்னும் சில ம நிமிடங்களில் நம்ம இங்கேருந்து புறப்பட்டு பக்கத்து ஆலயத்துக்கு நம்ம சென்றுடுவோம். அஞ்சு பேட்சில் அஞ்சாவது பேட்சை மட்டும்தான் நம்ம இந்த ஒரு விஷயத்தையே பண்ணியிருக்கிறோம். மீதி நாலு பேட்சுக்கு நீங்களே போயிட்டு வந்துருங்க சொல்லிட்டேன். திருவண்ணாமலை போயிடுங்க, திருவொற்றியூர் போயிடுங்க, மதுரையில் வல்லப சித்தரை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். ஆகாஷ் பேட்சுக்கு மட்டும்தான் சரி. திடீர்னு நம்ம வந்து அதிகமாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சகுனங்கள் நிமித்தத்தையும் அதிகமாக நம்ம வந்து கவனிப்போம். இறைவன் நம்மளுக்கு நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பார். அதை நீங்கள் வாட்ச் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். உங்களுடைய பிரச்சனைக்கு உங்களை தவிர வேற யாரும் தீர்வு தர முடியாது. அதை தாண்டி ஒருத்தர் தீர்வு தரணும்னா அது இறைவன் மட்டும்தான்.
இறைவனை தாண்டி வேற யாரும் எதுவும் வாய்ப்பே கிடையாது, சான்ஸே கிடையாது. நியூமராலஜி பார்க்குறவர் அவங்க பையனுக்கே தப்பான பேர் வச்சிருப்பார் நியூமராலஜி படி. வாஸ்து பார்க்குறவர் அவரே தவறான வீட்டில் குடியிருப்பார். ஜோதிடம் பார்க்குறவர் அவங்க வீட்லேயே ஒரு டிவோர்ஸ் கேஸ் இருக்கும். அட்வொகேட் வீட்டில் பாருங்க டிவோர்ஸ் கேஸ் இருக்கும். மெக்கானிக் பாருங்க ஊரெல்லாம் வண்டி ரெடி பண்ணி கொடுப்பார். அவர் என்ன பண்ணுவார்? ஓட்ட வண்டியில் போவார். அரிசி கடை வச்சிருப்பான், வீட்டில் ஒரு கிலோ அரிசி எடுத்துமே சமைப்பான். இதெல்லாம் சில விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப நுணுக்கமாக நம்ம வாழ்க்கையில் வந்து கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், ரொம்ப அரிதான விஷயங்கள் நம்மளுக்கு நிறைய புரியும். இந்த ஆகாஷ் பேட்ச் மாணவர்களை கூட நம்ம ஏன் இங்கே கூப்பிட்டு வந்தோம்னா, இது வந்து ஆகாய தத்துவ மாணவர்கள், நிலம் நீர் காற்று நெருப்பு ஆகாயம்னா ஆகாய தத்துவ மாணவர்கள். அப்போ பேசும்போது நிறைய விஷயம் சொல்லியிருப்பேன். நாமக்கல் ஆஞ்சநேயர் ஓப்பன் பிளேஸ்ல இருப்பார், மழை பெஞ்சா நனையும். உறையூர் விட்காளி மழை பெஞ்சா நனையும், நனையுமா? இந்த மாதிரி கூரை மேலே வந்து சாமி வந்து மழை பெய்யும் போது நனையாமல் ஓப்பன் பிளேஸ்ல இருக்கிற எல்லாமே ஆகாய தத்துவ இறைவர்கள். இந்த ஆகாய தத்துவ கடவுள்கள் எதை சொல்கிறார்கள் என்றால், ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். ஒருவர் வெட்ட வெளியில பதினஞ்சு நாளைக்கு மேல இருந்துட்டா, பதினஞ்சு நாள் வெட்ட வெளியில, அதாவது கூரை இருக்கக்கூடாது, மேல ஒரு மலையில இருக்கலாம், எங்கன்னா ரோட்ல இருக்கலாம், நீங்க படுத்து தூங்குற இடத்துல மேல கூரை இல்லாத ஒரு பதினஞ்சு நாள் நீங்க இருந்துட்டா உங்க மனமே சித்தன், சித்தனுக்கு இணையான மனமாக மாறும். இல்லை என்றால் உங்க பிரச்சனை வேரோடு அறுக்கப்படுன்றாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய ரகசியங்கள் சார். பிரச்சனைக்கு முடிவே இல்லை. பெரிய டெட் எண்டில் நிற்கிறேன், அப்படியே எண்டு பாயிண்ட்ல நிற்கிறேன். பதினஞ்சு நாள் எப்படி சார் வெட்ட வெளியில தங்க முடியும்? தங்கி தான் ஆகணும். சில விதிமுறைகள்லாம் இருக்கு. அதனால ஆகாஷ் பேட்ச் மாணவர்களும் வெட்ட வெளியில ஆகாய தத்துவத்துல ஜீவசமாதியான சதாசிவ பிரம்மேந்திரர் கிட்ட வந்திருக்கிறோம். புன்னைநல்லூர் மாரியம்மனை பிரதிஷ்டை பண்ணதே சுவாமி தான். புன்னைநல்லூர் மாரியம்மனை சுவாமி தான் பிரதிஷ்டை பண்ணார் தஞ்சாவூர்ல. தெரியும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பயங்கர விசேஷம். இங்க வந்ததுனால நம்ம ஆத்துல குளிக்கல, நல்லா தெரிஞ்சுக்குங்க. இங்க வந்ததுனால நம்ம ஆத்துல குளிச்சுட்டேன்னு யாருன்னா நினைச்சுக்கிறீங்களா? ஏன் மண்டபம் எடுக்க தெரியாதா உங்களுக்கு? கரூர்லயே மண்டபம் எடுத்து எல்லாம் பக்காவா பண்ண தெரியாதா? ஆத்துல குளிக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறோம். வந்ததுனால குளிக்கல. அதனால தான் நிறைய பேரை சொன்னேன், குளிச்சிருந்தா கூட பரவாயில்ல, மறுபடியும் போய் குளிச்சிருங்கன்னு. ஆறுகள் நம்ம வாஸ்து படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் நான் அதில் சொல்லியிருக்க மாட்டேன் கிளாஸ் எடுக்கும்போது. கிழக்கிலிருந்து மேற்கே ஓடுதா, மேற்கிலிருந்து வடக்கே ஓடுதா, வடக்கிலிருந்து தெற்கே ஓடுதா, இப்படிலாம் பார்க்கணும். சில ஆறுலாம் பார்த்தீங்கன்னா வடக்கு தெற்கு வந்து அப்படியே மேற்குலாம் போகும், வளைஞ்சு போகிறதுலாம் இருக்கும். புரியுதுங்களா? ராகவேந்திரர் பிரம்மபுத்தி இது யார் போயிருக்கா? ராகவேந்திரர் கோயில் மந்திராலயம்.
போயிருக்கீங்களா? அங்கே குளிச்சிருக்கீங்களா? எல்லா டைமும் தண்ணி போகாது. சில நேரங்கள் பாறை பாறையாக இருக்கும். அந்த பாறையிலே சில பேர் நின்று ஒரு சின்ன ஜக்கு வச்சு மொண்டு குளிக்கிற ஆள்லாம் இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா இதுதான் காரணம். நம்ம குளித்த ஆறு யாரு பார்த்தீங்க எந்த திசையிலேருந்து எந்த திசை போகுதுன்னு? வடக்குல இருந்து தெற்க போகுது. இதே வடக்குல இருந்து தெற்க போற ஆறு இன்னொரு ஆறு எங்க இருக்குது? இதே வடக்குல இருந்து தெற்கு ஆறு ஓடுது. எங்க ஓடுது? நம்ம ஏன் அதெல்லாம் பார்க்கறதே கிடையாது. நம்ம வேலை என்ன? இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, வேற எதனா பரிகாரம், கருங்காலி, பிரமிடு, மோதிரம். வடக்குல இருந்து தெற்கு ஓடுது ஒரு ஆறு. இங்கே இந்த ஆறை பற்றி சிறப்பு நான் அவர் சொல்கிற சொல்கிறேன், ஐயாவை சொல்ல சொல்கிறேன், அவரே சொல்லிட்டோம், அது இன்னும் நல்லா இருக்கும். எப்பவுமே ஆறு, நம்ம எவ்வளோ ஆறுகள் இருக்குது தமிழ்நாட்டில், ஆறுடைய சிறப்பே தெரியல. ஆற்றுல குளிங்க சொல்லி ஒரு வீடியோவே போட்டேன். அது மட்டும்தான் தண்ணி அடிச்சுன்னு போகும், மற்றதெல்லாம் தண்ணி தேங்கி நிற்கும். ஆற்றுல எதிர்நோக்கி நின்று குளிக்கணும்னு சொல்லுவேன். போகிற திசையில் நிற்காதீங்க, எப்படி எதிர்நோக்கி நின்று திசை குளிங்க, உங்களோட பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் நிறைய சொல்லியிருப்பேன். அந்த ஆறை பற்றி சொல்லுவார். இப்போ சொல்லி முடிச்சதும் எல்லாம் ஃபோனை கொடுத்துருங்க. கரெக்டாக நான் ஒன்றரை மணி நேரமாக ரெண்டு மணி நேரமாக சொல்லுவேன். தியானம் பண்ணுறோம். தியானம் முடிச்சுட்டு அடுத்தது என்னன்றதை நம்ம தகவல் சொல்லுவோம். எல்லாருக்கும் அந்த தியானம் பண்ணுற இந்த பாய் வந்து ஒன்று ஒன்று கொடுப்பாங்க, வாங்கிக்கிங்க, சரிங்களா? யாருன்னா வச்சுருந்தா வாங்காதீங்க. டவல் துணி வச்சுருந்தாலும் பாய் வாங்கி வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஜீவசமாதி ஆகிறதுக்கு சதாசிவ பிரம்மேந்திரால் காரணம் ஒன்று உண்டு. இவர் சிறு வயதிலிருந்தே ஆன்மீகத்திலெல்லாம் பற்றல் அறுத்து திருமணம் செய்யும் பொழுது பசி தாங்காமல் துறவியானவர். இதுதான் உண்மை. எல்லாம் திருமணம் ஆகும் பொழுது சாப்பிட்டுட்டு எதுவுமே இது பண்ணக்கூடாதுங்கிற ஒரு சம்பிரதாயம் இருக்கிறது. அந்த சம்பிரதாயப்படி அவர்கள் பிராமணராட்சி. அந்த பசி தாங்க மாட்டாத இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் துறவியானார். அவர் வெளியில போனார். அப்படியே உலகமே சுத்தி அடிச்சிட்டு வர்றார். உலகம் சுத்தி அடிச்சிட்டு வந்துட்டு இருக்கும் பொழுது சதாசிவ பிரம்மேந்திராளுடைய புதுக்கோட்டை மகாராஜாவுக்கும் அவருக்கும் தொடர்புகள் ஏற்பட்டது. அப்படியே உலகம் சுத்திட்டு வர்றாரு. அவர் போயிட்டு இருக்கும் பொழுது நிறுவனமா போறார். கையை துண்டிக்கப்படுறாங்க. சதாசிவ பிரம்மேந்திராளுடைய கையை துண்டிக்கப்படுறாங்க. அதை பொருட்படுத்தாத அவர் போயிட்டு இருக்கிறதுனால, ஆஹா பெரிய ஞானியிட்ட இதை நாம் இந்த இதை பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கொண்டு போய் கொடுக்குறாங்க. கை ஒட்டிடுச்சு. அதுக்கு பிறகு அப்படியே சுற்றி உலகமே சுத்திட்டு வர்றார். புன்னைநல்லூர் வர்றார். தஞ்சாவூர்ல தஞ்சாவூர்ல வரும் பொழுது சுயமாக இருக்கிற அம்பாள் அவர் கண்ணுக்கு தெரிகிறது. சுயம்பு புன்னைநல்லூர் மாரியம்மன். அது அந்த மாரியம்மனுடைய இது அவர் கண்ணுக்கு தென்பட்டதுனால அவர்கள் ஆற்றுல அவருடைய ஆடு மேய்த்திட்டு கொண்டு இருந்துட்டு அவருடைய உருவத்தை காமிச்சு அங்கே போய் மறையிறார். மறைஞ்ச பிற்பாடு ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவங்க வந்து பார்க்குறாங்க. திருப்பி அங்கே என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா அம்பாள் தான் இருக்காங்க. அதுக்கு பிறகுதான் அது சுயம்பாக உருவாக்கப்பட்ட அம்பாள் புன்னை நல்லூர் மாரியம்மன். காவேரி தென்மடல் காவேரியில் சாமி அங்கே இருக்கிறதுனால அவர் அங்கே உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஆற்றுல பெரிய வெள்ளம் வந்து அவரை மூடிடுது. நீண்ட நாள் கழித்து அவர் மலன் அள்ளுறாங்க ஆற்றுல. அந்த மலன் அள்ளும் பொழுது அவருடைய உருவம் தென்பட்டது. தென்பட்டதுக்கு பிறகு எடுத்து தொடச்சிட்டு அப்படியே திருப்பி வர்றார். ஏன்னா நீண்ட நாள் ஆற்று மலனில் உள்ளுக்குள்ளே இருந்து இதாகி உயிருடன் திரும்பி வெளியில் வந்து தான் இது வர்றார். அப்போ வந்துட்டு இருக்கும் பொழுது தான் திருப்பி கரூர் வர்றார். கரூர் வந்தோடனே சுயம்பாக இருக்கிற அந்த தாந்தோன்றின் மலைன்னு சொல்லக்கூடியது எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே ஆஞ்சநேயர் பாறை ஒன்று இருக்குது. அந்த இதில் உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது உள்ளுக்குள்ள பிரசன்ன வெங்கடாஜலபதி இருக்கிறத அவர் கண்ணுக்கு தெரிகிறது. அது குடஞ்சி பார்க்கும் பொழுது சாமி உள்ளுக்குள்ள இருக்கார். அதுக்கும் பிறகுதான் சாமி தென்மடல் காவேரி எங்க இருக்குன்னா கொடுமுடி நெரூர் காசி. இப்போ நீங்கள்லாம் குளிச்ச இடம் காசிக்கு சமமான இடம். கொடுமுடியில் போய் குளிச்சோமா காசியில் போய் குளிக்கிறதுக்கு சமம். காசிலையும் வடக்கிருந்து தெற்க தண்ணி போகுது.
முந்நூற்றி தொண்ணூத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே சமாதி ஆகியிருக்கிறாங்க, ஜீவ சமாதி. அது வந்து சதாசிவ பிரமேந்திர வந்து தானாக வந்து அந்த டேட்டு குறிச்சிட்டு நான் இத்தனாம் தேதி இந்த டயத்துலேருந்து நான் நான் இந்த உடல் விட்டு விட்டுட்டு இந்த இதாகிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை சொல்லிட்டு கரெக்டாக நான் சமாதியான நைன்த் டே ஒன்பதாவது நாளில் வந்து என்னுடைய தலைக்கு மேலே வந்து என்னுடைய இதுக்கு மேலே வந்து பில்வ மரம் வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து டுவெல்த் டே பன்னெண்டாவது நாளில் வந்து காசியிலேருந்து வந்து விஸ்வநாதர் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ எல்லாம் அவர் சொன்னதை வந்து அப்படியே நடந்தது தான் அதுங்க. அவர் பெரிய அவர் வந்து ரெண்டு அவருக்கு சித்திகளும் நிறைய இருந்திருக்கிறது, ஞானியாகவும் இருந்திருக்கிறாங்க. பொதுவாக வந்து ஞானியாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து சித்திகள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சித்தின்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து தெரியுமா சித்தின்னா தெரியுமா உங்களுக்கு? இந்த வரவழைக்கிறது பண்ணுறது இதை பண்ணுறது உங்களுக்கு டேட்டெல்லாம் சொல்லி எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதான் சித்திங்கிறது. அந்த பெருசாகிறது, வெகி இந்த ஆஞ்சநேய சுவாமி பண்ணுவார், நல்லா பெருசாக உருவம் நல்லா பெருசாகிறது, சின்னதாக போயிட்டு வண்டா போகிறது, இந்த மாதிரி இதெல்லாம் சித்தின்னு சொல்கிறது. ஞானங்கிறது வந்து ஒரு ஞானிகள் இல்லையா, அவங்க வந்து அவங்களுக்கு வந்து இந்த உடல்ல வந்து எது வந்தாலும் அவர்கள் வந்து ஒன்றும் பாதிக்காது அவங்களுக்கு, அந்த ஒரு ஸ்திதியில் இருக்கிறது ஞானிகள். ஆனால் சதாசிவ பிரமேந்திரர் வந்து ரெண்டுமே இருந்தது அவருக்கு. அவர் ஞானியாகவும் இருந்தார், ஒரு சி பெரிய சித்தனாகவும் இருந்தார். இந்த சொல்ல முடியல, நம்ம பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க இல்லையா, அவரு அதே மாதிரி தான் அவரும் ஒரு சித்த புருஷன் தான். ஏன்னா இந்த இந்த இடத்த ஒரு ஸ்பெஷலாக சொல்லுவாங்க, I don't because இந்த காவேரி வந்து ஃப்ளோ ஆகிறது வந்து இந்த டைரக்ஷன் இந்த பக்கம் போகும்பொழுது இது ஒரு ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எது இட இடத்துல இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. அது இந்த இடத்துல ஸ்நானம் பண்றது வந்து ரொம்ப உத்தமமான ஒருன்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த துலா மாசத்துல வந்து ஸ்நானம் பண்றதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க இந்த காவேரியில. தான் வந்து இந்த இடத்துல நிஜமா சொல்லப்போனா இந்த மாதிரி இவரோட ஜீவசமாதி இங்க ஒன்று இருக்குது. பின்ன அங்க கருவூரார்னு ஒருத்தர் இருக்கிறார். கரூர்ல பசுபதீஸ்வரர் கோயில் ஒரு கருவூரார் சமாதி இருக்கு. இவங்கெல்லாம் ஜீவ சமாதிகள் அடைந்தவர்கள். இந்த மண்ணை மிதிப்பதற்கே நம்ம பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணுமா. ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த மண்ணு இங்க வர்றதுக்கே பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும். தரிசனம் பண்ற முடியும், மண்ணை மிதிச்சாவே அவரோட அனுகிரகம் கிடைச்சதாகத்தான் அர்த்தம் நமக்கு எல்லாமே. ஸோ அந்த மாதிரி மண்ணை மிதிக்கிறதுக்கு நம்மளாம் பாக்கியம் பண்ணியிருக்கணும். நீங்கெல்லாம் ஒரு பெரிய அவர் கூப்பிட்டுருக்கிறார், அவர் அழைக்காம யாரும் வர முடியாது. இங்கெல்லாம் பக்கத்துலேயே நிறைய பேர் இருப்பாங்க. பட் நிறைய பேர் வந்து இருந்தால் கூட இங்க வராம இருக்கவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா நீங்கெல்லாம் எங்கேயோ இருந்து சென்னையிலேயே I think more or less most of the people Chennai பக்கத்துல சரௌண்டிங்ஸ்ல இருந்து வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். I don't know exactly எங்கேருந்து வரீங்கன்னு எனக்கு தெரியாது. But wherever you are from, நீங்க எங்கிருந்து வந்திருந்தாலும் சரி, நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கிறீங்க. அந்த புண்ணியத்தால தான் வந்து இன்னைக்கு அந்த குருநாதர் வந்து இங்க அழைச்சிருக்கிறார். அதுக்கே நம்ம வந்து என்ன சொல்லணும், பெரிய பண்ணியிருக்கணும். ரெண்டாவது வந்து you can இப்ப போய் இருக்க உட்கார்ந்து தியானம் பண்ண போறீங்க, அமைதியா இருந்து பாருங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல you can feel it. எல்லாரும் வந்து உணர முடியும். இங்க விசேஷமா வந்து வந்து கும்பிட்டு போற மாதிரி மற்ற கோயில் மாதிரி கிடையாது. இதெல்லாம் ஜீவ சமாதியில வந்து உட்காரணும். ஒரு மினிமம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வச்சு இருக்கணும். Then you can realise it. அந்த அந்த வைப்ரேஷன், அந்த feel, you can feel it. அதனால வந்து அங்கே போய் அமைதியா இருந்து சைலண்டா இருந்து பாருங்க. உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளவு பெரிய உணர்வுகள், என்ன சொல்றது, தமிழ் எனக்கு அதிகமா பே இந்த உணர்வு, you can feel it. நீங்க உணர முடியும் அந்த சக்தியை வந்து, you can feel it. அதனால என்னோட வேண்டுதெல்லாம் வந்து ஜஸ்ட் போங்க, அமைதியா உட்காருங்க, அந்த பிரார்த்தனை பண்ணி பாருங்க. அவர் பெரிய கருணா சிந்து. அவர் வந்து அவர் பிரமேந்திரர் வந்து சொல்லப்போனா வேதாந்த பாடங்கள் நிறைய எழுதியிருக்கிறார். ஆத்ம வித்யா விலாசம் எழுதியிருக்கிறார். இருபத்தி மூணு கர்ண இது கர்நாடிக் கம்போசிஷன் பண்ணியிருக்கிறார். நிறைய சமஸ்கிருதத்தில் எழுதியிருக்கிறாங்க. பிரம்மசூத்திரத்துக்கு மேல விருத்தி எழுதியிருக்கிறார். யோகா சூத்திரம் மேல விருத்தி எழுதியிருக்கிறார். நிறைய சான்ஸ்கிரிட் வந்து அத்வைத வேதாந்தம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதான் இல்லை, அவர் வந்து ஞானியாகவும் இருந்திருக்கிறார், அதே மாதிரி பெரிய சித்த புருஷனாகவும் இருந்திருக்கிறார். அந்த மாதிரி மகான் இடத்துல வர்றதுக்கு நீங்க இருந்துட்டு போறதுக்கு நான் நிறைய உங்களுக்கு நிறைய அனுகிரகம் பண்ணணுட்டு குருநாதர் நிறைய வேண்டிக்கிறேன். போய் இருந்து பாருங்க, then you can feel it. அதான் சொல்றது, இது வந்து வார்த்தையில் விளக்குறதுக்கு ஒண்ணுமே இல்லை. எனக்கு சொல்ல முடியும், எனக்கு சொல்றதுக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க அங்க போய் இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். உங்களோட மனசை வந்து அமைதிப்படுத்த ஒரு உங்களுக்கு என்ன வேண்டுமோ, what ever it is, உங்கள் ஏன்னா எல்லாத்துக்கும் பல வகையான தேவைகளும் இருக்குமே, what ever it is, அந்த பிரார்த்தனையோடு போய் இருந்து பாருங்க, வேண்டி பாருங்க, நிச்சயமா அந்த குருநாதர் அனுகிரகம் பண்ணுவார். அவருக்கு சேவை செய்வது எங்க சதாசிவானந்த சுவாமிஜி. அவருக்கு அந்த பூஜை பண்ற இதெல்லாம் கும்பாபிஷேகம் பண்ணி வைக்கிறது அந்த பாக்கியம் சுவாமிகள் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா வந்து அவருக்கு வந்து சுவாமிகள் வந்து மூக்காம்பிகை கோயில் இருக்கும் பொழுது வந்து சுவாமிகளுக்கு வந்து அவரே தோன்றி சதாசிவ பிரம்மேந்திரில வந்து தோன்றி அவருக்கு வந்து தீட்சை கொடுத்துருக்காரு, மந்திர தீட்சை கொடுத்துருக்கிறார். அதனாலதான் அங்கிருந்து வந்து இங்க வந்து உட்கார்ந்தாங்க. சுவாமிஜி வந்து இங்க உட்கார்ந்து இதெல்லாம் கம்ப்ளீட்டா கட்டி கும்பாபிஷேகம் ரெண்டு வாட்டி செஞ்சு வச்சாங்க. காசி விஸ்வநாதர் கும்பாபிஷேகம் செய்து அங்க பூஜை எல்லாம் பண்ணிக்கிறாங்க அந்த இதுல. ஸோ அது அது அதனாலதான் அவங்க வந்து பொதுவாக ஜென்ரலி ஒரு சமாதி மாடு வந்து சிவலிங்கம் தான் வைப்பாங்க. பட் is exception. இங்க வந்து என்னன்னா வந்து முதல்ல ஆத்தியம் முன்னாடி வந்து சிவலிங்கம் தான் இருந்தது. பின்ன I don't know what happen, then அதை எடுத்துட்டு வந்து இப்போ மகாமேரு பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. அது குருநாதருக்கு மேல ஒரு அம்பாலோட அனுகிரகம் பண்றது அது ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் காம்பினேஷன் தான் அது. நீங்க வந்து வேற எங்கேயுமே இந்த மாதிரி பார்க்கக்கூடாது. ஒரு சமாதி மேல வந்து ஒரு அம்பாலோடைய இதை வந்து ஒரு இந்த என்ன சொல்றது, இந்த மகாமேரு பிரதிஷ்டை பண்ணி பூஜைங்க வந்து you cannot see anywhere in the, I think so for my knowledge I don't see anywhere in India. This the first place you can see that Mahameru பிரதிஷ்டை பண்றதை வந்து இங்கே தான் நீங்க பார்க்க முடியும். ஸோ அதனால் இவரு ஸ்பெஷல். ஸோ அவருடைய சிஷ்யர் தான் அவர். ஸோ இங்கே ரெண்டுமே வந்து பெரிய பாக்கியம் இங்கே இருக்கிறது. நீங்கள் இங்கிருந்து அவங்களுடைய குருநாதர்களுடைய அனுகிரகம் பெற்று உங்களுடைய தேவைகள்லாம் பூர்த்தி பண்ணணும்ட்டு சொல்லி என்னோட குருநாதர்களை வந்து நான் வேண்டிக்கிறேன்.
நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய ஜீவசமாதி இருக்குது. எதுக்கு நம்ம இங்கே வந்தோம் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். இப்போ இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். வீட்டுக்கு வரது கரண்ட்டு, ரயில் ரயில்வே ட்ராக்ல போகிறதும் கரண்ட்டு, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கா? ஒருத்தர் கூட மிஸ் ஆகாது, எல்லாருக்குமே தெரியும். அது அதுக்கப்புறம் இந்த இடத்துடைய தாத்பரியத்தை நீங்கள் நிச்சயமாக எல்லாருக்கிட்டையும் நீங்கள் போய் சொல்லுவீங்க இன்னொரு இடத்துல. இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வர்றதுக்கு நான் தகவல் சொன்ன இந்த மாதிரி நான் வரப்போகிறேன். முதல் முதல்ல என்ன இந்த இடத்துக்கு கூட்டனா இருக்கு, ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இன்னைக்கு ஒரு விஷயம் நடக்குது உங்களுக்கு. அன்னைக்கு கூப்பிட்டு வந்தது நான் தரிசனம் பண்ணது இல்லை, இங்கே வந்தால் தான் இந்த விஷயத்த நான் என்ன பண்ண முடியும் உங்களுக்கு. அப்போது இன்னைக்கு நடக்கிற செயலுக்கு அந்த அன்னைக்கு நான் வந்து தரிசனம் பண்ணுறதுன்னா அதற்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணம் தான் இன்னைக்கு நம்ம வந்துக்கிறோமா. இன்னைக்கு நம்ம வந்து தியானம் பண்றோம்னா இதுக்கு பின்னாடி என்ன ஆகுது? புரியுதா? புரியுது இல்லைண்ணா? மீடியம் ஃபுட்டு கொடுத்துருப்பேன். ஏன்னா என்ன பண்றோம் இப்போ தியானம் பண்ணணும். நான் பார்ப்பேன், யாருன்னா நைட்டு பஸ்ஸில் சரியாக தூங்காதவன் தான் லாங் ட்ராவல் பண்ணா சொல்லி தூங்க தூக்கம் வரா மாதிரி டவுட்டுக்கிறவங்களாம் கண்ணை முழிச்சு தியானம் பண்ணுங்க. கண்ணை முழிச்சு எப்படி சார் பண்ணுறது? கண்ணை முழிச்சுன்னு அமைதியாக இருங்க. உங்களுக்கே தெரியும். இல்லை நான் கண்ணை மூடினா தூங்கிடுவேன் அப்படின்னா கண்ணை திறந்துன்னு அமைதியாக இருங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனசு ஒருநிலைப்படும். செம்ம அப்படியே இது வேற வகை தியானமாக மாறிடக்கூடாது. அதில் ஒரு தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? போகிறோம், தியானம் பண்ணுறோம், அதுக்கப்புறம் என்ன பிளான்ன்றதை சொல்லுவேன். பாய் வச்சுருக்கவங்க பாய் வாங்காதீங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதுவும் ஆகாய தத்துவத்துக்கு வந்திருக்கிறோம். எல்லா மீதி நான்கு தத்துவத்தையும் அடக்கி ஆளக்கூடியது தான் ஆகாய தத்துவம். கட்டை விரல் மாதிரி. கட்டை விரல் இல்லைன்னா நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. இந்த நாலு விரல்ல எதுவுமே பண்ண முடியாது. இந்த மூணு இந்த நாலு விரல்ல எந்த விரல் வேணாலும் கட் கட் பண்ணிவிடுங்க, எல்லா வேலையும் நடக்கும். இதுதான் இதுதான் மெயின். கட்டை விரல் தான் ஆகாயம், சரிங்களா? அதனால் இந்த கட்டை விரல் மாரி இதுதான் அச்சாணியே. அதனால் இந்த இடத்துக்கு வந்துருக்குறோம். அமைதியாக ஒன்றரை மணி நேரம். இப்போ டைம் வந்து பத்தே முக்காவுக்கு உட்காருவோம். பதினொன்னே முக்கால், பன்னெண்டே முக்கால், பன்னெண்டரை, கரெக்டாக ஒன்றரை மணி நேரம். கரெக்டாக ஒன்றரை மணி நேரம் உட்காடுறோம். அதன் பிறகு நானே சொல்லுவேன். அதன் பிறகு தான் நீங்கள் கண் விழிக்கணும். கண் விழித்து தியானம் பண்ணுறவங்க அப்படியே கண் விழிச்சிடுங்க. மூடிக்கிட்டு கண் மூடி தியானம் பண்ணுறவங்க பொறுமையாக நான் சொன்ன பிறகு கண்ணை திறக்கணும். எல்லாரும் ஃபோனை கொடுத்தோன்னா யாரும் பேசக்கூடாது. எல்லாரும் கம்பல்சரி மேட்டு, பாய், துணி எதனா போட்டு தான் உட்காரணும். இங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சிறப்பான இன்னொரு கோயிலுக்கு போவோம். மதியம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு சிறப்பான கோயிலுக்கு போவோம். அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். இது வந்து ஆகாய தத்துவம். வெட்ட வெளியில் ஜீவசமாதி இருக்குது. நீங்களும் வெட்ட வெளி பாதிக்கப்பட்ட மாணவர்கள், ஆகாஷ் மாணவர். இந்த ஆகாஷ் ஸ்டூடெண்ட் இல்லாத சில பேர்லாம் வந்திருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கும் ஆகாய தத்துவம் பாதி ஆகாய தத்துவம் பாதிக்கப்படாத யாருமே வர முடியாது, வாய்ப்பே கிடையாது, அலோடே இல்லை. மெடிக்கலில் போய் மருந்து தான் வாங்க முடியும். சூப்பர் மார்க்கெட்டில் போய் என்ன பண்ண முடியும்? மளிகை சாமான் தான் வாங்க முடியும். மாற்றி வாங்க முடியுமா? தொடர்புடைய ஒரு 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 ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஒரு நூறுரூபா நோட்டு கீழ்ச்சா அதே கீழ்ச்ச நோட்டு ஓட்டினா தான் ரெண்டுத்து என்ன ஆகும், மேட்ச் பண்ண முடியும். ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இங்கே வரவங்களுக்கும் இங்கே இருக்கிற தத்துவத்துக்கும் ரொம்ப கனெக்ஷன் இருக்குது.